நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பாக இன்னும் 2 நாட்களில் நல்ல செய்தியோடு சந்திப்பதாக மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமலஹாசன் அவர்கள் தெரிவித்திருக்காரு. இந்த ஒரு செய்தி தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெரிதளவு பேசப்பட்டு இருக்கு. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி கட்சிகள் தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தையும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. இதனிடையே நடிகர் கமலஹாசன் அவருடைய மக்கள் நீதி மைய கட்சி இந்த முறை திமுக கூட்டணியில் இணைய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் மக்கள் நீதி மையத்திற்கு கோவை மற்றும் தென் chennai தொகுதிகள் ஒதுக்கப்பட இருப்பதாகவும் கூறப்பட்டது. மேலும் திமுக கூட்டணியோடு கமலஹாசன் நேரடியாக கூட்டணி வைக்காமல் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கும் தொகுதியில் இருந்து மக்கள் நீதி மையத்திற்கு சீட் ஒதுக்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்த தகவல் தற்பொழுது பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு நிலையில தான் அமெரிக்கா சென்றிருந்த நடிகர் கமலஹாசன் அவர்கள் இன்னைக்கு காலையில chennai திரும்பியிருக்காரு. அப்போ அவர்கிட்ட செய்தியாளர்கள் சந்தித்து பேசும்பொழுது கூட்டணி தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு இதற்கு பதிலளித்த அவர், இன்னும் 2 நாட்கள்ல நல்ல செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேன் அப்படின்னும், நான் அங்கிருந்து எந்த ஒரு செய்தியுமே கொண்டு வரல, இங்கிருந்தா செய்தி உருவாக்கணும், அதனால நான் இன்னும் 2 நாட்கள்ல ஒரு நல்ல செய்தியோடு உங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன், இப்போதைக்கு என்னால் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட இவர் பேசுறதை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக கூட்டணி இந்த முறை உறுதியாக வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு பல மக்களாலும் பேசப்பட்டு வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.